Sivaraj naturopathy and yoga medical college. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? MBBS க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு BNYS. மேலும் விவரங்களுக்கு 7448883500.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம். Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro 2024. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் 9, 10, 11. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தமிழ் திரைப்பட இயக்குனர் Pa.Ranjith அவர்கள் ஒரு ட்வீட் வெளியிட்டிருக்கிறாரு. சுப்ரீம் கோர்ட்டுடைய 7 நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு அமர்வு, கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச், அவங்க வந்து இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு முக்கியமான தீர்ப்பை அளித்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு பற்றிய ஒரு கமெண்ட்டை வந்து 565 பக்க தீர்ப்பு பற்றிய ஒரு கமெண்ட்டை வந்து திரு ரஞ்சித் வெளியிட்டிருக்கிறார். வழக்கமாக திரைப்படத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறனால அவங்க ஒரு கமெண்ட் சொன்னால் அதை நம்ம பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு பாப்புலாரிட்டியில் வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு அதை பற்றின ஒரு முழு பார்வை இருக்குமான்னு தெரிய முடியாது, ஒரு பாப்புலிஸ்ட் வியூ மட்டும் தான் எடுப்பாங்க அப்படின்னு நினச்சி நம்ம வந்து மேக்ஸிமம் புறக்கணிக்க தான் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆனால் இவர்கள் எல்லோருமே ஒரு இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கிறாங்க. திரு விஜய் வந்து இன்றைக்கி அரசியலுக்கே வர்றேன்னு சொல்லிட்டாரு. திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரணும்னு விரும்பினார். திரு சூர்யா வந்து கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருக்கிறாரு, அரசியலுக்கு நேரடி அரசியலுக்கு வரணுங்கிற இடத்துல இருக்கிறாரு. அவர் நிறைய கருத்துக்கள் சொல்கிறாரு. திரு அமீர், திரு ரஞ்சித் பண்ணுறவங்கெல்லாம் வந்து ஆக்டிவ் பொலிட்டிக்கல் கமெண்ட்ஸ் வந்து எப்பயுமே வந்து சொல்லிகிட்டே வர்றாங்க. ஸோ நம்ம வந்து அவங்க சொல்லும்போது அவங்க பெரிய இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கிறாங்க, பாப்புலராக இருக்கிறாங்க, சினிமா முகம் இருக்குது அப்படிங்கிறனால அது நிறைய பேர் சரியோ அப்படின்னு யோசிக்கிற போகிறாங்கனால அதை நம்ம வந்து பேச வேண்டியிருக்குது. சரி, திரைப்பட இயக்குனர் தான் அப்படின்னு நம்ம வந்து அப்படி யோசிக்காமல் அது அவர் சொல்கிறதுல ஒரு நியாயம் என்ன இருக்குங்கிற பார்ப்போம் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. அப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த இடஒதுக்கீடு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வந்து அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீடு செல்லுமா செல்லாதா அப்படின்னு இது போல் பஞ்சாப் உள்பட பல மாநிலங்கள் வந்து இந்த இடஒதுக்கீடு அதனுடைய உள்ஒதுக்கீடு இது பற்றி ஒரு வழக்கில் தொடர்ந்தாங்க. இந்த எல்லா வழக்குகளையும் ஒன்றாக்கி 7 நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு அமர்வு வந்து ஜட்ஜ்மெண்ட் சொல்லுச்சு. இதில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானதாக நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அரசமைப்பு அமர்வு சொன்னதில் ரெண்டு விஷயம். ஒன்று, இது போன்ற உள் ஒதுக்கீடுகள் செல்லும் அப்படிங்கிறது, மாநில அரசுகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது. இந்த ரெண்டும் முக்கியமான தீர்ப்பு. இதனுடைய சைடு எஃபெக்டாக வந்து சில விஷயங்களை வந்து உச்சநீதிமன்றம் மேற்கோள் காட்டுச்சு. ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுல ஒரு கிரீமி லேயர் கொண்டு வரணும். ஸோ அந்த இடஒதுக்கீடுல எப்படி ஓபிசி பிரிவினருக்கு வந்து ஒரு கிரீமி லேயர் இருக்குது, பணக்காரங்களுக்கு கிடையாது மற்றவங்களுக்கு உண்டுன்னு கிரீமி லேயர் இருக்குதோ அதே போல் எஸ்சி எஸ்டி பிரிவுலேயும் இதை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும், ரெண்டாவதாக முதல் தலைமுறையினர் எஸ்சி எஸ்டியிலேயே ஒரு இடஒதுக்கீடை முதல் தலைமுறையினர் அனுபவித்தால் அவர்கள் இரண்டாவது தலைமுறையினருக்கு அனுபவிக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து விட்டு கொடுக்கணும், அவங்க வந்து விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு பார்வையை வச்சுருந்தாங்க. நல்லா பார்த்துக்கணும், இது வந்து உத்தரவு கிடையாது, மேண்டேட் கிடையாது, இது வந்து அவங்களுடைய அப்சர்வேஷன். அவங்க வந்து சொன்னது ப்ரேயர், மெயின் ப்ரேயர் வந்து இந்த மாதிரியான உள்ஒதுக்கீடு உண்டா இல்லையாங்கிற பற்றி தான். உள்ஒதுக்கீடு உண்டுங்கிறதும் மாநில அரசுகளுக்கு அது அதிகாரம் உண்டுங்கிறதும் அது வந்து ஜட்ஜ்மெண்ட்டாக மாறிடுச்சு. ப்ளஸ் ஒரு உச்சநீதிமன்ற அரசமைப்பு அமர்வு அவங்க வந்து மெஜாரிட்டி ஜட்ஜஸ் வந்து இந்த கருத்தை சொன்னனால இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டபிள் பாயிண்ட்டாக வந்துருச்சு. அந்த டிபேட்டபிள் பாயிண்டில் ஒரு பார்வையாக தான் திரு ரஞ்சித் அவர்கள் இதை சொன்னாருங்கிற பார்க்குறோம். அவர் வந்து ஆங்கிலத்தில் அந்த ட்வீட் போட்டிருக்கிறார். அது என்ன போட்டிருக்காருன்னு பார்க்கும்போது திரு ப ரஞ்சித் அவர்கள் சொல்றார், The recent Supreme Court discussion on introducing a creamy layer for SC ST reservations is deeply concerning and strongly condemned அப்படின்றார். ரொம்ப பெரிய ஆச்சரியம், பெரிய ஆறு வார்த்தைகள்லாம் சொல்றாரு. உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி பட்டியலினர் பழங்குடியினர் மற்றவங்களுக்கான அந்த இடஒதுக்கீடுல கிரீமி லேயர் அமல்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து மிகுந்த கவலை அளிக்கிறது அண்டு கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது அப்படின்றார். சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்மெண்ட்டை 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வுடைய அரசமைப்புடைய தீர்ப்பை கண்டிக்கிறோம் அப்படின்னு அவர் எப்படி சொல்றாருங்கிறது புரியல. இது கண்டிக்கிற அளவுக்கு அதில் வந்து அது கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்துகிற அளவுக்கு வந்து எப்படி இவருக்கு வந்து இந்த எண்ணம் வந்ததுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ரெண்டாவது, அவர் வந்து புரிய வைக்கிறார் மக்களுக்கும் உச்சநீதிமன்ற நீதியரசர் பெருமக்களுக்கும் சொல்றாரு, caste is a socio cultural identity not altered by economic status. ஜாதின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்கப்பா அப்படின்னு நீதிபதிகளுக்கெல்லாம் சொல்றாரு. ஜாதின்னா என்னென்ன, இது வந்து ஒரு சமூக கலாச்சார அடையாளம், இது வந்து பொருளாதார ரீதியாக மாறுவதில்லை அப்படிங்கிற ஒரு தத்துவத்தையும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையும் நீதிமன்றங்களுக்கும் நீதியரசர்களுக்கும் சொல்லியிருக்கிறாரு. அதன் மூலமாக சமூகத்துக்கும் ஒரு சொல்ல வர செய்தி நம்மன்னு புரிஞ்சுக்கிறோம். இந்த கேஸ்ட் அப்படிங்கிறது ஒரு சோசியோ கல்ச்சுரல் ஐடென்டிட்டி அப்படின்னா அதை நம்ம மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறோம், அதுலேருந்து வெளியே வரணும்னு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னாங்கன்னா திரு ரஞ்சித் அவர்களே அவருடைய ஃபிலிம் ப்ரொடக்ஷனுக்கு நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் தான் பேர் வச்சிருக்கிறாரு. அது ப்ளூ அப்படிங்கிற அந்த கலரோட ஐடென்டிஃபை பண்ணி அவர் தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. உங்களுக்கு நினைவு இருக்கும், நமக்கு வந்து நெல்லை உள்ளிட்ட பகுதிகளில் வந்து மாணவர்கள் வந்து கையில் வந்து கயிறு கட்டுறாங்க. அது ஒவ்வொரு கயிறு ஒவ்வொரு கலருக்கு வந்து அவங்களுக்கு வந்து கேஸ்ட் பின்புலமாக இருக்குது. அந்த அடையாளங்களெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நீதியரசர் சந்துரு வரைக்கும் நிறைய பேர் வந்து பேசி அவங்க பரிந்துரைலாம் கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். ஆனால் திரு ரஞ்சித் அவர்கள் இந்த சமூக கலாச்சார அடையாளம் என்று சொன்னவர் அதை மாற்றணும், that cannot be altered by economic status, பொருளாதாரங்களால் அது மாறிவிடுவதில்லை என்று சொல்லக்கூடியவர். அப்போ அதை ஏன் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறார்? அதை மாற்றுறதுக்கான ஒரு முயற்சி பண்ணல. நீலம் அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய நம்ம பார்த்துருக்கோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கும்.
புதிய பாரதம் கட்சியில் இருக்கும். இது மாதிரி எல்லா கட்சியிலுமே அந்த பட்டியலினத்தவர்களுக்காக பிரதானமாக குரல் கொடுக்கக்கூடியவருடைய கட்சிகளில் இந்த நீலம்ங்கிறது டாக்டர் அம்பேத்கர்லேருந்து வரக்கூடியது, அதை வந்து பிரதானமாக வச்சுருப்பாங்க. இவர் அந்த ஐடென்டிட்டியை மாற்றணும் அப்படிங்கிறது இவருடைய நோக்கமாக இருந்தால் அந்த ஐடென்டிட்டியை ஏன் பிடிச்சிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ப்ளஸ் நம்ம பார்க்குறோம், பணம் வந்து பொருளாதாரம் வந்து நிறைய இடங்கள்ல இந்த ஐடென்டிட்டியை மாற்றுதுங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு பெரிய பணக்காரர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் யார் என்ன ஜாதி நீங்கள் கிராமங்களில் ஊரக பகுதிகளில் அந்த மாதிரியான ஜாதிகள் இருக்கலாம். அது அவங்க பகுதி, இது இவங்க பகுதி, இது இவங்க ஊர், இது இவங்க ஊருன்னு இருக்கலாம். அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நகர்ப்புறங்களில் பணக்காரர்கள் வந்து எல்லாம் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதில் குடியிருக்கக்கூடியவர்கள், அதை வாங்கி இருக்கக்கூடியவர்கள் யார் என்ன ஜாதின்னு யாருமே கேட்க முடியாது, சொல்ல முடியாது, அப்படி பாகுபாடு பார்க்க முடியாங்கிற பார்க்குறோம். அப்போ பொருளாதாரம் அதை மாற்றுதுன்னு பார்க்குறோம். தியேட்டரில் போய் டிக்கெட் வாங்கி பார்க்குறாங்க, ட்ரெயினில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் போய் உட்காடுறாங்க. அப்போ ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் உட்காரக்கூடியவர் பிராமணரா, பட்டியலினத்தை சேர்ந்தவரா, செட்டியாரா, நாடாரா, வன்னியரா, தேவரா அப்படிங்கிறத யாரும் பார்க்க முடியாது, கேட்க முடியாங்கிற பார்க்கணும். அவங்களுடைய பொருளாதார ஸ்டேட்டஸ் வந்து அதை ஈக்குவல் ஆக்கிறது. எல்லா சமூகத்தை சேர்ந்தவரும் அந்த பணம் இருந்தால் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கினாங்கன்னா அவங்க ஃபஸ்ட் கிளாஸ் தான். ஸோ அவங்களுடைய கிளாஸ் வந்து அங்கே மாறல, அவங்க கிளாஸ் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக மாறிடுதுங்கிறத பார்க்குறோம், அவங்களுடைய பொருளாதாரத்தின் காரணமாக மட்டுமே. இதை மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லிகிட்டே போகலாம். பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் உதாரணங்கள் திரு ரஞ்சித் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அவங்க ஐஏஎஸ் ஆகிட்டாங்க, ஐபிஎஸ் ஆகிட்டாங்கன்னொன்னே அவங்க வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவங்கள திருமணம் பண்ணிக்கிறாங்க. பட்டியலினத்தவர்களாக இருந்தாலும் பழங்குடியினத்தவராக இருந்தாலும் நான் ஒரு ஐஏஎஸ் நீ ஒரு ஐஏஎஸ் அப்படிங்கிறோடனே அவங்க ஐஏஎஸ் அப்படிங்கிற கிளாஸுக்கு போயிடுறாங்க. அப்போ இந்த அடையாளம் மாறி போய் அந்த அடையாளம் பிரதானமாயிடுது. அப்போ அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்டேட்டஸ் எஸ்பெஷலி இந்த எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், பொருளாதார ஸ்டேட்டஸ்ங்கிறது பெரிய அளவில் மாற்றி கொண்டு வந்து நம்ம பார்க்குறோம். அதுதான் பொருளாதார விடுதலை தான் ரொம்ப அடிப்படையானதுங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழலில் அதான் பிரதானமாக இருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் திரு ரஞ்சித் அவர்கள் நீதிபதிகளுக்கு caste is a socio cultural identity not altered by economic status அப்படிங்கிற அறிவுரை வழங்குறான்னு பார்க்குறோம். தென் அவர் அடுத்து சொல்றார் திரு ரஞ்சித் அவர்கள், reservations are already insufficient relative to the SC ST population, giving rise to significantly under representation அப்படின்றார். ஏற்கனவே பட்டியலின பழங்குடியின மக்களுடைய மக்கள் தொகையை ஒப்பிடும்போது அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய இடஒதுக்கீடு என்பது குறைவாக இருக்கிறது, அது அண்டர் ரெப்ரசன்டேஷனாக இருக்கிறது, அவங்களுடைய பிரதிநிதித்துவம் குறைஞ்சிருக்கு அப்படின்றார். அப்போ இதில் மூலம் என்ன சொல்ல வர்றாரு, மக்கள் தொகைக்கு ஏற்ப அவங்களுடைய பிரதிநிதித்துவம் கொடுங்கன்றார். அப்போ இது வந்து எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? ஒவ்வொருத்தரும் ஏகப்பட்ட பிள்ளையை பத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும். எல்லா சமூகத்தருக்கும், இது பட்டியலின சமூகத்துக்கோ பழங்குடியின சமூகத்துக்கோ மட்டும் இல்லை, உங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமாக வேணுமா, நீங்கள் நிறைய பிள்ளையை பற்றுக்குங்க. நிறைய பிள்ளையை பற்றுக்கிட்டா நிறைய ஓட்டு, நிறைய ஷேரு, நிறைய உரிமை. நாங்கள் 2 கோடி பேர் இருக்கோம், நாங்கள் 1.5 கோடி பேர் இருக்கோம்னு சொல்லிக்கலாம். அப்போ இது எதை நோக்கி தள்ளுது அப்படிங்கிற பார்க்கணும். நம்ம மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதை பற்றி 1970கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் இது வந்து ரிசர்வேஷனுங்கிறது வந்து எங்களுடைய பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டது போல 100% கணக்கெடுத்துருங்க, 100% யார் யார் எவ்வளோ கணக்கு பார்த்துங்க, பிராமணர்கள் இத்தனை பேர் இருக்கீங்களா எவ்வளோ வச்சுருங்க, செட்டியார் எவ்வளோ பேர் இருக்கீங்களா எவ்வளோ வச்சுருங்க, நாடார் எவ்வளோ வச்சிருக்கீங்களா அப்படின்னு, அப்போ எந்தெந்த சமூகம் எவ்வளோ இருக்குதோ அது மாதிரி வச்சுங்க. 10 வருஷத்துக்கு ஒருக்க ஒவ்வொரு சமூகமும் அதிகமாக பிள்ளை பெற்றுட்டே போட்டும், அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் பண்ணிட்டே போட்டும், யார் கம்மியான பிள்ளை பெற்கிறாங்களோ அவங்களுக்கு கம்மியான ரெப்ரஸன்டேஷன், யார் அதிகமான பிள்ளை பெற்கிறாங்களோ அவங்களுக்கு அதிகமான ரெப்ரஸன்டேஷன். அப்போ பாப்புலேஷனுக்கான ரெப்ரஸன்டேஷனா அவங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கான ரெப்ரஸன்டேஷனா? பட்டியலினத்தவர்களும் பழங்குடியினத்தவர்களும் சமூகத்தில் கீழ்நிலையில் இருக்கிறாங்க, அவர்களை கைதூக்கி விடணும்னு சொல்லி கிளப்பி போனால் அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி போனால் அப்போ நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா அப்போ மற்றவங்களாம் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்க கொடுத்துட்டு போகலாமா? அப்போ பாப்புலேஷனுக்கானதா இல்லாட்டி சமூக அந்தஸ்துக்கானதா அப்படிங்கிற முதல்ல அவர் என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு சோசியோ கல்ச்சுரல் ஐடென்டிட்டின்றாரு. அடுத்த இடத்துல இது ஒரு பாப்புலேஷனுக்கு இருக்குங்கிறார். அப்போ பாப்புலேஷனுங்கிறது எந்த இடத்துக்கு கொண்டு போய் தள்ளும் அப்படிங்கிற கேள்வி அவருடைய பார்வைக்கு விட்டுரும். ப்ளஸ் ரொம்ப ஆச்சரியமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு திரு ரஞ்சித் அவர்கள். The bench Brahminical perspective, Brahminical perspective, பார்ப்பனிய சிந்தனை பார்வை, இந்த பெஞ்சுடைய அந்த அரசமைப்பு அமர்வுடைய பார்ப்பனிய பார்வை fails to address the systematic oppression faced by the SC/ST population, instead perpetuating further exclusion. இது இந்த அரசமைப்பு அமர்வுடைய பார்ப்பனிய பார்வை, அவர்களுடைய கண்ணோட்டம், அவருடைய நோக்கம் வந்து இந்த சிஸ்டமேட்டிக் அப்ரஷன், இந்த சமூகம் வந்து எஸ்சி எஸ்டி மேலே, பட்டியலின பழங்குடியினர் மேலே ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கறத வந்து அதை கவனிக்காம விட்டுட்டு அதை வந்து அந்த அழுத்தம் கொடுக்கப்படுபவர்களை இன்னமும் புறந்தள்ளுறதுக்கான, இன்னமும் நீக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணுகின்றார். நீதியரசர்கள் 7 பேர் உட்கார்ந்து இருக்கக்கூடியதை அவர்களை ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு அதில் 7 பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, அது முதல்ல அவருடைய பார்வைக்கு. அப்புறம் ஒரு மாற்றுப்பட்ட பார்வை பார்க்கறத அதுக்கு ஒரு கலர் கொடுக்குறார். அப்ப தப்பான ஒரு பார்வை பார்த்தா அதுக்கு பிராமணிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்னு ஒரு கலர் கொடுக்குறார். அப்ப சமூக ரீதியாக நாங்கள் அழுத்தப்படுகிறோம்னு சொல்லக்கூடிய திரு ரஞ்சித் அவர்கள் சமூக ரீதியாக இன்னொரு சமூகத்தை வந்து அது ஒரு விமர்சன பார்வையோடு சேர்த்து வைக்கிறார். பிராமணிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிறத பெருமையாக அவர் சொல்றாரா அப்படிங்கிற பார்க்கணும். அப்போ வந்து அவர் விமர்சன பார்வை வைக்கிறார். அவருடைய சமூகத்தை அவர் விமர்சனம் பண்ணார்னா அவர் கொதித்தெழுகிறாரு, கொதித்தெழணும். ஆனா இன்னொரு சமூகத்தை இது பிராமணிக்கல் பெர்ஸ்பெக்டிவ், இது வந்து பிராமணர்களுடைய பார்வை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இத்தனைக்கும் 7 நீதிபதிகளுமே வந்து பிராமணர்கள் அல்ல, எல்லாருமே பிராமணர்கள் அல்ல அப்படிங்கிற பார்க்கணும். அப்போ வந்து இவர் ஒரு தவறான பார்வையின் அடையாள குறியீடாக பிராமணிய பார்ப்பனிய பார்வை அப்படிங்கிற குறிப்பிடுறாரு. இது நியாயமா அப்படிங்கிற அவருடைய விஷயத்துக்கு வர்றோம். பிளஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு வராதா அப்படிங்கிறத நீதி அரசர்கள், சட்ட வல்லுநர்கள் பார்க்கணும்னு பார்க்குறோம். நமக்கு வந்து அதை பற்றி தெரியாது. இப்படி ஒரு நீதிபதிகளுடைய தீர்ப்புக்கு பார்வைக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடியது பிராமணிக்கல் பர்ஸ்பெக்டிவ்னு சொல்கிற இடத்துல ஒரு உள்நோக்கம், நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியதனுடைய பார்வை உள்நோக்கம் வருதா வரலையா அப்படிங்கிறது அவரோட சட்ட வல்லுநருடைய பார்வைக்கு விட்டுரும். தென் திரு ரஞ்சித் அவர்கள் மேலும் குறிப்பிடுகிறார், the focus should be on expanding the quotas to reflect demographic realities, not creating new divisions. So இதை மாதிரியான இந்த இடஒதுக்கீடு என்பது இதை அதிகரிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுமே தவிர இன்னும் வந்து பிளவுகளை ஏற்படுத்த கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஏற்கனவே அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீடு கொண்டு வேணும்னு சொல்லி சொன்னாங்க, அதை தான் இந்த நீதிபதிகள் கொண்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடுங்கிறதே ஒரு டிவிஷன் தானே. எல்லாரும் பட்டியலினம் பாடு சொல்லியிருக்கலாம்ல. அப்போ பட்டியலினம்னு ஏன் பிரிக்கிறோம், பழங்குடியினம்னு ஏன் பிரிக்கிறோம், அதில் ஆதி திராவிடர்கள் ஏன் பிரிக்கிறோம், அதில் அருந்ததியர்கள் ஏன் பிரிக்கிறோம், இப்படி பிரித்து பிரித்து கொண்டு வரும்போது ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஐடென்டிட்டி கொடுக்கணும். ஏற்கனவே பார்த்தோம் 10.5% உள்ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு ஏன் ஏற்கனவே மிகவும் பிற்படுத்தப்பட்ட எம்பிசின்னு வந்துருச்சு, அதில் எதுக்கு வன்னியர்களுக்கு தனியாக ஒரு கேள்வி வருதுல? அப்போ ஃபோக்கஸ்டாக இன்னமும் வந்து டார்கெட்டடாக இருக்கணுங்கிறதுக்காக தானே பண்ணுறாங்க. அப்போ இதில் டிவிஷன்ஸ் எங்கே வந்துச்சு? அப்போ யாருக்கு வேணும் யாருக்கு வேண்டான்னு பார்க்கறது, அதை வந்து நீதிமன்றம் வந்து இது நம்ம இன்னும் கூர்ந்து பார்த்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறது, இது எப்படி வந்து ஒரு தவறான கண்ணோட்டமாக இருக்கும், இதை எப்படி ஒரு கண்டிக்கிறார், இதை எப்படி ஒரு பார்ப்பனிய பார்வைன்னு சொல்கிறாருங்கிறத அவருடைய பார்வைக்கு விட்டுரும். ப்ளஸ் இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு தலைமுறை இடஒதுக்கீடு பலனை பெற்றுவிட்டால் அடுத்த தலைமுறை பெறக்கூடாது அப்படின்னு இந்த 7 நீதிபதிகளை 4 நீதிபதிகள் கருத்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் இதை பலனை அனுபவிச்சிருச்சு. திரு Pa.Ranjith அவர்கள் சமூகத்தில் அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்துட்டார். அவர் வந்து கருத்து சொல்கிற இடத்துக்கு வந்துட்டார். அவருடைய கருத்தை நிறைய பேர் கேட்குறாங்க. அவர் தமிழக அரசுக்கு எதிரான விமர்சனங்கள்லாம் முன்வைக்கிற இடத்துக்கு வந்துட்டார். அப்போ அந்த இடத்துல சொசைட்டிலே ஒரு வேற ஒரு லேயருக்கு வந்துட்டார். இப்போ அவருக்கு நம்ம வந்து ரிசர்வேஷன் கொடுக்கணுமா? அவர் வந்து சினிமா தயாரிக்கிற இடத்துக்கு போயிட்டார். சினிமா இயக்குனராக இருந்ததெல்லாம் தாண்டி நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் நான் சொன்ன மாதிரி வந்து சினிமா தயாரிக்கிற இடத்துக்கு வந்தார். இப்போ அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணுமா? சாலையில் செருப்பு தைச்சிட்டு இருக்கக்கூடிய ஏழை பட்டியலினத்தை சேர்ந்தவர் கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. ப்ளஸ் அது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கிரீமி லேயர் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இந்த ஓபிசி ரிசர்வேஷனில் ஏற்கனவே கிரீமி லேயர் வந்துருச்சு, அது ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக தான் இருக்குது. அப்போ இப்போ என்ன கெட்டுச்சு? ஓபிசியில் இருக்கக்கூடிய கிரீமி லேயரை எஸ்சி எஸ்டிக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லலை, என்ன தப்பு வந்துடும் யோசிக்க வேண்டியிருக்கு. அவருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது. இந்த கிரீமி லேயருங்கிற வார்த்தையே முதல்ல தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, அமரர் கலைஞர் கருணாநிதி அவருடைய அரசு 1969 கொண்டு வந்து 1971 கொடுத்த சட்ட நீதியரசர் சட்டநாதன் கமிஷனுடைய அறிக்கையில தான் முதல் முறையாக இந்த வார்த்தை 1971 உலகத்துக்கு இந்த வார்த்தையை கொடுத்தது, கிரீமி லேயருங்கிற வார்த்தையை கொடுத்தது தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, கலைஞர் அரசு அவர்கள் நியமித்த சட்டநாதன் கமிஷனுடைய தான் வார்த்தை. இந்த வார்த்தை இருக்கு கிரீமி லேயருங்கிற வார்த்தையே. அவர் தான் முதல் முறையாக இந்த இடஒதுக்கீடை அனுபவிப்பவர்களில் பணக்காரர்கள் அவர்கள் வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணப்படணும்னு சொல்லி சொல்றார். ஸோ தமிழ்நாட்டில் உருவான ஒரு விஷயத்தை தான் இன்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. பிற்படுத்தப்பட்டோருக்கான முதல் ஆணையம் அது. சட்டநாதன் கமிஷன்ங்கிறது வேற ஆணையம் இல்லை, பிற்படுத்தப்பட்டோருக்கான முதல் ஆணையம். அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அது வந்து அது 69 கொண்டு வந்தது. அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் இது. இது அவர் எதிர்க்கிறார். கருணாநிதி அவர்கள் நியமித்தது, சட்டநாதன் அவர்கள் சொன்னது, இதே அவர் வந்து எதிர்க்கிறாரா அப்படிங்கிற பார்க்கணும். ரெண்டு, தலைமை நீதி 7 நீதிகளுடைய அவர் வந்து பிராமணிக்கல் பார்வை அப்படிங்கிற பார்வை வைக்கிறாரு. இதுல தனஞ்சய சந்திரசூட் DY Chandrachud அவர்கள் வந்து அவருடைய தகப்பனார், இவர் ரெண்டு பேருமே இன்னைக்கு விமர்சிக்கக்கூடிய ஒரு பார்வையில் இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கு எதிரான பார்வை கொண்டவர்கள், இவர்கள் வெளிநாட்டு பார்வை கொண்டவர்கள்ங்கிறதா இவங்க மேல விமர்சன பார்வை வைக்கிறாங்க. அப்ப இவங்க எப்படி ஒரு ஃபேவரட்டிக்கான, அதாவது வந்து பிஜேபி கவர்மெண்ட் என்ன விரும்புதோ அதை இவர் செய்வார்னு எப்படி இந்த விமர்சனத்தை திரு ரஞ்சித் வைக்கிறார்னு யோசிக்க வேண்டியிருக்கு. பிளஸ் BR Gavai அவர்கள் இன்னொரு மூத்த நீதிபதி, அவர் வந்து ரிப்பப்ளிக்கன் பார்ட்டின்னு சொல்ல குடியரசு கட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்தவருடைய மகன். அவருடைய சகோதரர் இப்பயுமே வந்து கட்சி தலைவராக, கட்சி பிரமுகராக இருக்கிறார். இவர் வந்து அம்பேத்கரையும் புத்த மதத்தையும் கடைபிடிக்கக்கூடியவர் BR Gavai அவர்கள். இவர்களெல்லாம் சேர்த்து தான் பிராமணிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் இவர் சொல்றாருங்கிற யோசிக்க வேண்டியிருக்கு. பிளஸ் இந்த கிரீமி லேயர் கிரீமி லேயர் பேசிக்கிட்டே இருக்குமே, இந்த கிரீமி லேயர் எவ்வளவு அப்படின்னா மாத சம்பளத்தை தவிர்த்து, விவசாய நிலங்களின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை தவிர்த்து ஒரு குடும்பத் தலைவருக்கு ஆண்டுக்கு 8 லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்தால் அவர் இந்த கிரீமி லேயரில் வருவாருன்னு சொல்லுது. அதாவது ஆண்டுதோறும் 8 லட்சம் ரூபாய்க்கு மேலே, அதில் மாத சம்பளம் கணக்கில் வராது, அக்ரிகல்ச்சர் லேண்ட்லேருந்து வரக்கூடிய இன்கம் கணக்கில் வராது, அது போக 8 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா, அதாவது குறைந்தபட்சம் மாதத்துக்கு 70,000 ரூபாய்க்கு மேலே ஒருத்தருக்கு வருமானம் வந்தால், 70,000 ரூபாய்க்கு மேலே மாத வருமானம் வந்தால் அவர் வந்து கிரீமி லேயர்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை? விருதுநகர்லையும் விழுப்புரத்துலையும் விக்கிரவாண்டிலையும் வந்து 70,000 ரூபா ஒருத்தர் சம்பாதிச்சாருன்னா அவர் வந்து கம்மியான சம்பளமா? இத்தனைக்கும் வந்து மாச சம்பளம் கணக்கில் சேர்க்க மாட்டாங்க, இத்தனைக்கும் வந்து நிலத்துலேருந்து வரக்கூடிய வருமானம் கணக்கில் சேர்க்க மாட்டாங்க. அப்போ எவ்வளோ கூட வருமானம் வரும்னு யோசிங்க. அப்போ இது கம்மியான வருமானமா? இதன் மூலமாக வந்து அவங்க கிரீமி லேயர் கொண்டு வரணும்னா யாருக்கு பாதிப்பு வரும்னு யோசிக்கணும். ப்ளஸ் இதில் என்ன தெளிவான பார்வை கிடைக்குது? ஏழைகளுக்கு இது உதவணும். உச்சநீதிமன்றத்துடைய நோக்கம் என்னவா இருக்குது? அதே பட்டியலினத்தில் அதே பழங்குடியினத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உதவணும். ஒரு தலைமுறை அதனுடைய பலனை அனுபவித்து விட்டால் அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தலைமுறைக்கு அது கிடைக்கணும். இதில் தான் இதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி கிரீமி லேயர் பிரிச்சாங்கன்னா யாருக்கு லாபம் கிடைக்கும்? இந்த கிரீமி லேயர் பிரிச்சுட்டாங்கன்னா இடஒதுக்கீடு குறைஞ்சிருமா? குறையாது. இடஒதுக்கீடு இன்னொரு சமூகத்துக்கு ஜாதிக்கு போயிருமா? போகாது. அவர்களுடைய சமூகத்திலே பட்டியலினத்தவருக்கும் பழங்குடியினருக்கும் அவர்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அவர்களை விட பின்தங்கிய இதுவரை இடஒதுக்கீடையை அனுபவிக்காத அதே பிரிவினருக்கு தான் போய் சேரும். அவங்களுக்கு தான் போய் சேரணும். ஒரு செருப்பு தைக்கிறவர் தச்சுக்கிட்டே இருப்பார், நான் படமாக தயாரிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது என்ன மாதிரியான சமூக நீதிங்கிறது அவருடைய பார்வைக்கு விட்டுரும். ப்ளஸ் இதன் மூலமாக இவர்கள் எதிர்ப்பது என்ன? தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு தான் அது இடஒதுக்கீடு இருக்கணும், எங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழைக்கு கிடைக்கக்கூடாது, எத்தனை கோடீஸ்வரர் ஆனாலும் எங்களுக்கு தான் கிடைக்கணும், எங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழைக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன ஆகுது? இவர்கள் யாருக்கு எதிராக இருக்கிறார்கள்? பிராமணர்களுக்கோ பிற சமூகத்துக்கோ இல்லை, சொந்த சமூக ஏழைகளுக்கு தான் எதிராக இருக்கிறார்கள். இவர்களைத்தான் பாரதி ரொம்ப தெளிவாக சொல்கிறார். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி, கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி. சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும், சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே செம்மை மறந்தாரடி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.